Happy happy birthday எல்லாத்துக்குமே. இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் இல்லையா? நம்ம வீட்டில் மாட்டுப்பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணதுன்னு பார்க்கலாம். முதல்ல எடுத்தையும் காப்பு கட்டிடுங்க. மாடு எங்கே கட்டுவோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி காப்பு கட்டிடுவோம். அதுக்கடுத்தது மாடு போய் மாடுகளை குளிப்பாட்டின அம்மா சொன்னதையும், எங்கள் வீட்டு முதல் பெண்மணி இவங்க தான், காரிக்குட்டி. அந்த காரியை போய் குளிப்பாட்டுறது ரொம்ப டஃப்புன்னு நினச்சி போனேன். ஆனால் காரி சமத்தா குளிச்சுக்கிட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை. குளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்களா எப்படி எப்படி நைஸாக மாறிட்டான்னு. காரி முடிச்சதுக்கப்புறமா அவளோட தங்கச்சி செவலை. காரி கோவக்காரி, ஆனால் செவலை ரொம்ப நல்லவன்னு நினச்சி அவளை குளிப்பாட்ட போனேன். ஆனால் அவள் அவ்வளோ நல்லவ கிடையாதுங்க. அவள் ஒரே ஆட்டம், கஷ்டப்பட்டும் அவளையே குளிப்பாட்டாச்சு. அவளை குளிப்பாட்டினதுக்கப்புறம் செவலையோட மூத்த மக நம்ம மகாலட்சுமி. மகாலட்சுமி பேருக்கேற்ற மாதிரி மங்களமாகவும் இருப்பாள், அதே மாதிரி அமைதியாக இருப்பாள். அவள் சமத்தா நின்று நீட்டாக குளிச்சுக்கிட்டா. இவ தான் கந்தர்வக்கோட்டையோட கடைக்குட்டி சீதாலட்சுமி. பேருக்கேற்ற மாதிரியே சாந்தமாக தான் இருப்பாள் இந்த சீதா. இந்த சீதாலையும் குளிப்பாட்டியாச்சு. கடைசியாக நம்ம குளிப்பாட்ட போகிற ஆள் தான் மொக்கச்சாமி. இந்த மொக்கச்சாமிக்கு தண்ணின்னு ஆகாது, தண்ணிக்கே இந்த மொக்கச்சாமின்னு ஆகாது. அவ்வளோ ஒரு குறும்பு, வாழ்க்கையில் குளிச்சதே கிடையாது. வருஷத்தில் ஒரு டைம் தான் குளிப்பான். நம்மளை மாதிரினே வச்சுக்கோங்களேன். காரிலேருந்து மொக்கச்சாமி வரைக்கும் எல்லாத்துக்கும் குளிப்பாட்டியாச்சு. இப்போ பெயிண்ட் அடிக்கணும். எனக்கு பிடிச்சது பச்சை கலர், அதேனால அதே பச்சை கலரை எல்லாத்துக்கும் அடிச்சிட்டோம். எல்லாத்துக்கும் பெயிண்ட் மட்டும் இல்லைங்க, பொட்டும் வச்சுடுவோம். அப்போ வந்து நல்லா அழகாயிருவாங்க. அவங்களுக்கு மட்டும் பொட்டு வச்சா எப்படி, நம்ம மொக்கச்சாமியும் பிடிச்சி இழுத்து கஷ்டப்பட்டு அவனுக்கும் ஒரு பொட்டை வச்சாச்சு. அடுத்தது நம்ம பொங்கல் வைக்கிற பார்ட்டுக்கு போவோம். எப்போவுமே நாங்கள் மாட்டு பொங்கல்னால் 3 பொங்கல் வைப்போங்க. முதல் பொங்கல் பட்டி பொங்கல், அதாவது மாடுகளுக்காக வைக்கிற பொங்கல். ரெண்டாவது பொங்கல் மாலை கோவில் பொங்கல். மூணாவது ஐயன் பொங்கல், அதாவது எங்களோட அப்பா ஐயன் இறந்துட்டாரு, அவருக்காக வைக்கிறது தான் இந்த பொங்கல். மொத்தம் 3 பொங்கல் வைப்போம். சரி, நானே பேசிட்டு தான் உங்களுக்கும் போர் அடிக்கும்ல, கொஞ்ச நேரம் பொங்கல் வைக்கிறத பாருங்கள். 3 பொங்கலில் முதல்ல வந்த பொங்கல் மாலை கோயில் பொங்கல் தான். அது செம்மையாக வந்துருச்சு. மாலை கோயில் பொங்கல் வந்ததுக்கப்புறமா ரெண்டாவது வந்தது ஐயன் பொங்கல். ஐயன் பொங்கலும் அழகாக வந்துருச்சு. மூணாவதாக கடைசியாக வந்தது தான் பட்டி பொங்கல். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய பானையில் வைக்கிறங்காட்டி அது எப்போவுமே லாஸ்ட்டாக தான் வரும். அந்த பொங்கலும் நல்லா வந்துருச்சு. அப்படியே மாட்டு கொம்புகளுக்கெல்லாம் சந்தனம், குங்குமம், திருநீர் அப்படின்னு எல்லாமே வச்சு அந்த மாடுகளும் பூஜைக்கு ரெடி ஆயாச்சு. மாடுகள் ரெடியாக ரெடியாக சாமி கும்பிட்றதுக்கு சைட் பை சைட் தெப்பக்குளம் ரெடி ஆகிட்டு இருக்குது. முதல்ல தெப்பக்குளம் ரெடி பண்ணோம். தெப்பக்குளம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா சாமிகள், அதாவது வெங்கச்சாங்கல் வெள்ளை கலர் கல் இருக்கும், அதில் வந்து சாமிகளை வைப்போம். அந்த சாமிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமா அதுகளுக்கு பூவு, பொட்டு, சந்தனம், குங்குமம், திண்ணீர் அதெல்லாம் வச்சு தெப்பக்குளத்தை நிறச்சி தண்ணி ஊற்றி இப்போது அங்கே இருக்கிற சாமிக்கு காப்பு கட்டியாச்சு. அதுக்கப்புறமா சாமிக்கு சைடில் கோந்தாலையோடு இருக்கிற கரும்பு எடுத்து இந்த மாதிரி வச்சு கட்டிட்டு 4 சின்ன சின்ன துண்டு கரும்புகளை 4 சைடில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் சாமிக்கு பூக்கள் தெப்ப குளத்தை சுற்றி வந்து பூக்கள் வச்சாச்சு. இப்போது 5 தலவாழை இலை போடுறோம். அந்த 5 தலவாழை இலையிலையுமே அந்த பொங்கல் வச்சோம் இல்லையா, அந்த ஒவ்வொரு பொங்கல் பானையிலேருந்து ஒவ்வொரு ஸ்பூன் பொங்கல் எடுத்து அது மேலே வச்சுருவோம். வச்சதுக்கு அப்புறமா தெப்ப குளத்தை சுற்றி 4 விளக்கு இருக்குது. அந்த 4 விளக்கையும் ஏற்றிடுவோம். ஏற்றுனதுக்கு அப்புறமா பச்சை மாவில் ஒரு விளக்கு செஞ்சுருப்போம். பச்சை மாவு கரும்பு சர்க்கரையில் பாவு செஞ்சு அதை மிக்ஸ் பண்ணி ஒரு விளக்கு ரெடி பண்ணிடுவோம். அதில் நெய் ஊற்றி அந்த விளக்கை ஏற்றியாச்சு. அதுக்கப்புறமா அந்த பொங்கல் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பொங்கல் மேலே கரும்பு சர்க்கரையை வச்சுருவோம். 4 சைடு கரும்பு வச்சோம் இல்லையா, அந்த கரும்பு மேலே ஒவ்வொரு சூடம் வச்சுருப்போம். அந்த சூடத்தை ஃபைனலி ஏற்றிடுவோம். இதுக்கப்புறமா பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா அந்த பச்சை மாவு சொல்லியிருந்தோமே, அந்த பச்சை மாவில் விளக்கு போட்டிருப்போம். அந்த விளக்கை எடுத்து தலையில் வச்சுட்டு இந்த சாமியை வந்து சுற்றி வரணும். அது வந்து பெண் பிள்ளைகள் தான் பண்ணணும்.
விளக்கோ விளக்கு, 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 விளக்கோ விளக்கு.
அப்புறமா மாடுகளை எல்லாத்துக்குமே பூஜை பண்ணுறோம். பூஜை பண்ணதுக்கு அப்புறமா அந்த வாழலையில் பொங்கல் சாப்பாடு எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த பொங்கல் சாப்பாடை எல்லா மாட்டுகளுக்குமே கொடுத்துறோம். மாடுகள் எல்லாத்துக்குமே கொடுத்ததுக்கப்புறம் சங்கராத்தி, அதாவது நாய்க்குட்டி கொடுக்குறோம். நாய்க்குட்டி கொடுத்து முடித்ததுக்கப்புறமா அந்த மாடுகள் எல்லாத்துக்குமே வாய் வந்து கழுவி விடுவாங்க. எல்லாமே முடித்ததுக்கப்புறம் பால் பொங்கிடுறதுங்க. நம்ம எந்த அடுப்பில் வந்து பொங்கல் வச்சோமோ அதே அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றி பாலை வந்து பொங்கிடுவோம். பால் பொங்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம கடைக்குட்டி யார், சீதாலட்சுமி. சீதாலட்சுமியை அந்த தெப்ப குளத்தில் உள்ளே வந்து இறக்கி இந்த சைடு கூட்டிகிட்டு வருவோம். அது வந்து ஒரு சம்பிரதாயம். ஃபைனலி நம்ம அடுப்புலேருந்து ஒரு தீ கட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் லைனாக நின்று எல்லாத்தையும் ஒரு சுற்றி சுற்றி திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போயிடணும். இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டில் நாங்கள் மாட்டுப் பொங்கலை செலிப்ரேட் பண்ணுவோம். பொங்கல் வச்சு எல்லாருமே சுற்றி வந்து அதுக்கப்புறமா பிளேட்டில் வந்து ஸ்பூனை வச்சு தட்டி விளக்கோ விளக்கு அப்படிங்கிறத வந்து எல்லாருமே சொல்லி சுற்றி வந்து ரொம்பவே ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவீங்களா, இல்லை எந்த மாதிரி மாட்டுப்பொங்கல் வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.